வணக்கம் மக்களே. தம்பியோட மண்டையை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. இப்படி இருக்க மண்டையை நம்ம எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். தம்பி வந்து we cutting பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. மண்டையை கொஞ்சம் நல்லா வச்சு செஞ்சிட்ருக்காங்க, நல்லா கொதறி விட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுறது தப்பு இல்லை, அந்த மிஸ்டேக்கை அப்படியே அனுப்பக்கூடாது, அதை கொஞ்சம் சரி பண்ணி அனுப்பிச்சிருக்கலாம். ஏன்னா வந்து தப்பு எல்லாருக்குமே நடக்கும். நானே அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். பண்ணாலும் அது கொஞ்சம் தெரியாத மாதிரி பண்ணி அனுப்பிச்சிருவேன். சரி, இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, மொட்டை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கூப்பிட்டு வந்தாங்க. உடனே அவங்க மாமா கூட வந்தவர், மொட்டைலாம் வேணாப்பா, இது எதனா கரெக்ட் பண்ண முடியுமா பாரு அப்படின்னு சொன்னார். சரி, நான் பண்ணிடலாம், முன்னாடிலாம் கொஞ்சம் எதுவும் பண்ணல, நல்லா தான் இருக்குது, பின்னாடி மட்டும்தான் அப்படி இருக்குது, அதனால் சரி பண்ணிவிடுவோம் மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 1.5 எடுத்து ஃபுல்லாகவே போட்டாச்சு. போட்டு முடித்த அப்புறமும் அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது பார்த்திங்கன்னா நிறைய தெரியுது. சரி, இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா சீப்பும் மிஷினையும் வச்சு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீப்பும் மிஷினும் வச்சு மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் கரெக்ட் பண்ணியாச்சு. அப்பயும் வந்து லைட்டாக தெரிஞ்சதுனால சரி ஜீரோவே போட்டுருவோம். 0 பாயிண்ட்டை ஃபுல்லாகவே மேலே வரைக்கும் ஏற்றியே போட்டாச்சு. நல்லா 0 பாயிண்ட் போட்ட உடனே அதுக்கு மேலே லைட்டாக 1 பாயிண்ட்டு, அதுக்கு மேலே 1.5 எல்லாமே போட்டு கட்டிங் ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி பண்ணியாச்சு. இதில் ஒன்று என்னென்னா, தம்பிக்கு வந்து முன்னாடி நிறைய முடி வேணுமா, ஆனால் அவங்க வீட்டில் இருக்கவங்க முன்னாடிலாம் முடி வேணாப்பா, அவன் ஸ்கூல் போகிறான், ஸ்கூல் படிக்கிற மாதிரி மீடியமாக விட்டுருன்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம ஆல்ரெடி சைடில் 0 போட்டிருக்கோம், முடி நிறையா விட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா அப்படியே ஓரளவுக்கு மீடியம் ஷார்ட் பண்ணியாச்சு. முடி வந்து நார்மலாக படிக்கிற மாதிரி விட்டு ஸ்கூலுக்கு போனால் டீச்சர்ஸ்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்றதுனால முடிஞ்ச வரைக்கும் மேலேயும் மீடியம் ஷார்ட் பண்ணி கட்டிங் ஒரு ஃபினிஷிங் லெவலுக்கு எடுத்துன்னு வந்தாச்சு. நானா போதுமா அப்படின்னு கேட்டால் அவங்கெல்லாம் ஓகே தான் சொல்லிட்டாங்க. தம்பிக்கு தான் மனசு கஷ்டமாக இருந்தது. முடியை வெட்டும் போதே அவன் மூஞ்ச கொஞ்சம் பாருங்கள், முன்னாடி இருக்க முடி எல்லாத்தையுமே வந்து வெட்டிட்ட அப்புறமா பார்த்தீங்கன்னா தம்பி கொஞ்சம் டீசெண்டாக மாறிட்டாப்புல. We cutting பண்ண போயிட்டு இப்படி ஃபுல்லாக சம்மர் கட்டிங் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோகமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கட்டிங்கை CorreCtion பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் மக்களே. ரொம்ப கரெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருந்தால் சொல்லிடணும், ஃபஸ்ட்லேயே கரெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறது தான் நல்லது. ஏன்னா அப்படி சொல்லிட்டோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். கட்டிங் எல்லாமே முடிச்சுட்டு சைட்லலாம் அப்படியே 0 போட்டு எங்கேயுமே லெவல் தெரியாமல் ஓரளவுக்கு கரெக்டாக எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிக்கு அப்படியே அழகாக தலையை வாரி போதுமாடான்னு கேட்டால் ஓகே சொல்லிட்டான். ஓகே சொன்ன உடனே நம்மளும் இறக்கி அமிச்சாச்சு மக்களே. உங்களுக்கும் எப்போவாச்சும் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு நமது சேனலை தொடர்ந்து வாருங்கள். மிக்க நன்றி மக்களே.